வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தயிர் தாளித்து தயிர் சாதம் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே
இன்றைக்கி நம்ம தயிர் தாளிக்க போகிறோம். வாங்க தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. அடுத்தது உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்துட்டு ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க தயிர் சாதம் சாப்பிட்லாம். இது வந்து தயிர் சாதம் வந்து தாளித்து சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதுங்க. நீங்கள் தயிர் சாதத்தை இப்படி தாளித்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.